வணக்கம் எல்லா பக்த கோடி மக்களுக்கும், என்னுடைய குலதெய்வத்துக்கும், என்னோடய குருமாருக்கும், என் குருவின் குருவுக்கும், எல்லா சித்தமார்களுக்கும், எல்லா தெய்வங்களுக்கும், இந்த ஆன்மீக பாதை உதவி செய்கின்ற எல்லா எல்லா ஆத்மாக்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த சிறப்புமிக்க ஒரு பதிவை பதிவு செய்வோம் என்று என் எண்ணம் உதித்தது. அதற்காக என்னால் முடிந்த ஒரு சிறிய தகவல். இதை தாங்கள் பயன்படுத்தி கொண்டால் தன் வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலையை, தன் ஆத்மாவை தூயமாக ஆத்ம ஞானத்தை பெறக்கூடிய வழிவகைகள் உங்களுக்கு இயற்கையாக அமைந்திட வழிவகுக்கும். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அலகாபாத் என்ற மாகாணத்தில் இந்த வருடம் இருபது இருபத்தஞ்சி ஆமாண்டு வருடம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை கும்பமேளா என்ற இந்து மக்களின் ஒரு புனித நீராடல் ஆன்மீக பயணம் நடக்கிறது. இதை யாரும் தவற விடாமல் கண்டிப்பாக இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மகா கும்பமேளா அப்படின்னா அப்படி என்றால் என்ன அப்படி என்று ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த மகா கும்பமேளா என்பது பொதுவாக கும்பமேளா என்று பன்னெண்டு வருட வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்றது. இதுபோன்று பதினோரு கும்பமேளா முடிந்த பின்பு பன்னெண்டாவது பன்னிரெண்டாவது வருகின்ற கும்பமேளா தான் மகா கும்பமேளா. இந்த மகா கும்பமேளா நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுகள் ஒரு முறை வரும். அதனால் இந்த கும்பமேளா நிகழ்ச்சியை யாரும் தவறவிட வேண்டாம் என்று மனமார்ந்து கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அவ்வளவு முக்கியத்துவமாக வாய்ந்தது. மாடினா மானிடனாக பிறந்து விட்டோம். நாம் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள தினந்தோறும் பயணித்து கொண்டிருக்கிறோம். இதில் எதற்கு பிறந்தோம், எதற்கு வளர்ந்தோம், எதற்கு இந்த காரியம் செய்கிறோம், இது நமக்கு நிரந்தரமா இல்லையா, அப்படி நம்மளுக்கு வருகின்ற நோய் நொடிகள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏன் வருகிறது, இதெல்லாம் ஏன் கடந்து செல்ல வேண்டும், கடந்து சென்று கடைசியில் நமக்கு என்ன கிடைக்கட்டும் என்ற கேள்விகளெல்லாம் தினசரி வாழ்க்கையில் நாம் சந்தித்து கொண்டு இருக்கிறோம். மனிதன் வந் மனிதன் வந்து பிறக்கும் பிறக்கின்ற ஒரு காரணமே அவன் இருக்கின்ற பூமியில் இருக்கின்ற காலத்தில் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். யாருக்கும் துன்பங்கள் செய்யக்கூடாது. உதவி செய்யவில்லை என்றாலும் உபத்திரம் செய்யாது கடந்து செல்வது மிக நன்று. இப்படி நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்ந்து மகிழ்ச்சியாக இருந்து அந்த ஆத்மா என்ன சந்தோஷம் அடைகிறதோ அந்த சந்தோஷத்தை நீங்கள் அடைய செய்தீர்களானால் நம்முடைய ஜீவ முக்தி அடுத்து அடுத்த பிறவி இல்லாமல் அந்த ஆத்மா ஒரு நல்ல நிலைக்கு, ஒரு நல்ல இடத்துக்கு செல்லும் என்று நம்ம நம்மளுடைய ஆன்மீக பெரியவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இத்தனை கோடி மக்களில் இப்படி சிந்திக்கக்கூடிய ஒரு திறன் இல்லை அறிவு இருக்குமா என்றால் அது கேள்விக்குறியே. ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒன்று தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறான். நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறான். வாழ்க்கையில் சில பொருளாதாரத்தை அடைந்துவிட்டால் வாழ்க்கை வாழ்ந்து விட்டேன், வெற்றி பெற்று விட்டேன், நான் தான் பெரியவன் என்ற ஆணவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். புரியவில்லை, தெரியவில்லை. எது எப்படியோ, நல்லது கெட்டது, பாவம் புண்ணியம், நல்ல கர்மா கெட்ட கர்மா அப்படின்று நம் முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாத்திலும் இப்படி தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனால் நாம் இந்த பூமியில் நம்மை விட பெரிய மனி மனிதர்கள் வசதி வாய்ப்பில் இருக்கிறார்கள் செய்கிறார்கள். நாம் ஏன் இப்படி தாழ்ந்திருக்கின்றோம் அப்படின்ற ஒரு நிலையும் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த மகா கும்பமேளாவுக்கு நீங்கள் சென்று அது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து மு அந்த கும்பமேளாவுக்கு சென்று வர வேண்டும் என்ற ஒரு நோக்கம், ஒரு கொள்கையாக இருந்து இது தங்களை அதில் ஐக்கியப்படுத்தி தங்களுடைய பாவகர்மாக்களை கழித்து புனித ஆத்மா ஆத்மாவாக தங்களை உருவெடுத்துக்கொள்ள இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஏனென்றால் இனி பிறக்க பிறக்க போன்ற குழந்தைகள் கூட இன்னும் நான் நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுகள் கழித்து இந்த கும்பமேளாவை பார்க்க முடியாது. அதுக்கான வாய்ப்பும் கண்டிப்பாக கிடையாது. இது இந்த இப்போ இருக்கின்ற மனிதர்கள் இவர்களுக்கு ஒரு அவர் முன்னோர்களோ இல்லை அவர்களோ போன ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால்தான் இது கிட்டும். இந்த ஜென்மத்தில் இது தவறவிடக்கூடாது. ஏனென்றால் காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ அத்தி வரதராஜ பெருமாள் அவர்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி மக்களுக்கு தரிசனம் அளிக்கிறார். அப்படி ஒரு மனிதன் ஒரு முறையாவது இரு முறையாவது காணக்கூடிய வாய்ப்பு கிட்டும். ஆனால் மகா கும்பமேளா என்பது கண்டிப்பாக ஒருத்தருக்கு இது பிறக்கின்றவர்களுக்கு இனிமேல் கிடைக்காது. நாம் தான் புண்ணியம் செய்திருக்கிறோம். ஏன்னா நம் வாழுங்காலத்திலேயே அப்படியாப்பட்ட ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி வருகின்றது. அப்போது நம்ம ஏதோ கர்மாக்களை இருந்தால் அதை கழித்து கழித்து விட்டால் இந்த கலியுகம் முடிந்து அப்போ தெய்வலோகம் தோன்றும் போது நம்ம தெய்வ பிள்ளைகளாகவும் பிறக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஆன்மீகம் என்பது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலேயே இருக்கிறது. அதுக்கு வந்து உண்மை மட்டும்தான் தெரியும். அது குழந்தை போன்றது. அந்த உணர்வுகள் கள்ளங்கபடமற்றது. அதனால் அதே போன்று இந்த கும்பமேளாவுக்கு போக வேண்டும் என்று ஏதோ ஒரு செய்தித்தாளிலோ இல்லை நண்பர்கள் மூலமாக யார் மூலமாகவோ உங்கள் அறிவுக்கு அந்த செய்தி எட்டியதென்றால் நீ மிகவும் புண்ணியம் செய்திருப்பதாக கருத வேண்டும். ஏனென்றால் இந்த கும்பமேளாவுக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்துவிட்டால் உங்கள் வாழ்நாளில் நீங்களாவது உங்கள் முதியோர்களாவது பித்ரு கடமாக்களை தெரிந்தோ தெரியாமலோ விடுபட்டிருந்தாலோ இல்லை சரிவர செய்யாமல் இருந்தாலோ அவர்கள் வந்து அவர்களுடைய லோகத்துக்கு போகாமல் அவர் உங்களை சுற்றியே வந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அருவருமாக இருக்கின்றதுனாலே உங்களுக்கு உணர்த்துவதற்கு அவருக்கு அவர்களுக்கு அந்த இது இருக்காது. ஆனால் காத்து கொண்டே இருப்பார்கள். அப்போது நீங்கள் இந்த கும்பமேளா போக வேண்டும், போயிட்டு வர வேண்டும், நம் கர்மாக்களை கழித்து கொள்ள வேண்டும் என்று எப்போது எண்ணம் வருகிறதோ அடுத்த நொடியே இந்த ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்கின்ற உங்களுடைய பித்திருக்கள் எல்லோரும் உங்கள் அருகில் வந்து விடுவார்கள். இந்த பயணத்துக்கு உங்களை எப்படி எப்படி உங்களை தூண்டுதல் செய்து எந்த வழியில் யார் கூட யாருடைய ஆதரவுடன் நீங்கள் சென்று வர வேண்டும் என்ற ஒரு உக்திகளை எல்லாத்தையுமே அவர்கள் உங்களுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார்கள். அது மட்டுமல்லாது நீங்கள் நெருங்கி பழகின்ற நண்பர்கள், உறவினர்கள் போன்ற எல்லா துரு ஆத்மாக்களும் பித்ரு ஆத்மாக்களும் உங்கள் அருகிலே இருந்து அவர்களுக்கு நடத்தி கொள்ளக்கூடிய சில கர்ம விஷயங்களை, கர்ம தோஷங்களை கழித்து கொள்ள கழித்து கொண்டு மீண்டும் அவர்களுடைய லோகம் பித்ருலோகத்துக்கு செல்வதற்கு, ஆத்ம சாந்தி அடைக்கிறதுக்கு அடையிறதுக்கு உங்களை பயன்படுத்தி உங்களுக்கு எந்த சிக்கல் வந்தாலும் அதை சரி செய்து இங்கிருந்து கும்பமேளாவுக்கு போய் நீங்கள் அந்த புனித நீரா நீரில், அதாவது திருவேணி சங்கமம் என்று சொல்வார்கள். கங்கை, யமுனை, சரஸ்வதி கலக்கின்றதுக்கு திருவேணி சங்கமம். அதில் குளித்துவிட்டு வரும்போது நம்மளுடைய பாவங்களும் கர்மாக்களும் நாம் பித்திருக்களுக்கு செய்கின்ற ஒரு நல்ல ஒரு காரியமாகவும் அவர்களும் அந்த ஆத்ம சாந்தி அடைந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்துவிட்டு அவர் புண்ணிய லோகத்துக்கோ இல்லை அவர்களுக்கு என்ன விதிக்கப்பட்டு இருக்குதோ அந்த லோகத்துக்கு சென்று அடுத்த பிறவி எடுப்பதோ இல்லை ஆத்ம சாந்தி அடைந்து சிறிது காலம் அங்கிருந்து அடுத்த அடுத்த பிறவி எடுப்பதற்கு முயற்சி செய்வார்கள் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்போது நாம் இந்த பூமியில் வரும் பிறக்கின் பிறந்து மீண்டும் இறுதியாக செல்லும் வரைக்கும் எதுவும் நம்ம எடுத்து சொல்ல போவது இல்லை. அதனால் எவ்வளவோ செலவு செய்திருப்போம். இந்த காரியத்தை நீங்கள் செய்வதனால் இது யாருக்கும் அவ்வளோ ஏதோ அமையாது. இப்படி ஒரு நம்ம சூட்சமான விஷயம் இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஒரு காரியம், திதி, ஒரு நல்ல காரியம் செய்யும்போது அதுக்கு தடங்கள் வந்து எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிருப்பாங்க, செய்ய முடியாது. அப்போ அந்த பித்திருக்கள் காத்துட்ருப்பாங்க, இவங்க எப்படி இதுமாதிரி சண்டை போட்டு நமக்கு செய்ய வேண்டியது செய்யவில்லையே, நம்ம போக வேண்டிய லோகத்துக்கு போகணுமே, இவங்க செய்யாமல் விட்டாங்களே, நம்ம சம்பாரித்த சொத்து சுகம் எல்லாம் அனுபவிக்கிறாங்களே, நம்ம பேர் சொல்கிறாங்களே, இன்னாருடைய புள்ள என்னுடைய பேரன்று இப்படி சொல்கிறா சொல்கிறாங்களே, அப்படி நம்ம செய்ய மாட்டாங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து ரொம்ப துக்கம் அடைவார்கள், கவலை அடைவார்கள். அப்போது இந்த புனித நீராடல் நீங்கள் செய்யும்போது அவர்கள் வந்து அந்த தோஷம் கழிந்து கழிந்து விடுகிறது. கழிந்து விட்டு அவர்கள் அந்த ஆத்மா, அந்த பித்ரு ஆத்மா இறைவனிடம் போய் மோட்சத்தில் மோட்சத்தில் தன்னுடைய ஆத்மாவை அதில் ஐக்கியமாய் செய்து கொள்ளுகிறது. அதனால் நீங்கள் செய்கின்ற ஈரேழு பதினாலு ஜென்மத்தில் செய்கின்ற பாவங்கள் எல்லாமே, நாம் நம் முன்னோர்கள் செய்த பாவம், பித்திருக்கள் என்னென்ன செய்தார்கள் என்று தெரியாது, இதை எல்லாமே கழிந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மனிதனுக்கு நூற்றி இருபது ஆண்டுகள் என்று ஆயுள் என்று கணித்திருக்கிறார்கள். இப்போது வந்து அறுபது ஆண்டுகள் தான் சொல்லுகிறார்கள். ஒரு பேச்சு வாக்குக்கு நூற்றி இருபது ஆண்டுகள். அதான் நூற்றி இருபது ஆண்டுனா பன்னெண்டு ராசிகள், ஒரு ராசிக்கு பத்து வருஷம், அது நூற்றி இருபது ஆண்டுகள் என்று கூறுகிறார்கள். அப்போ ஈரேழு பதினாலு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் எல்லாமே கழிந்துவிடும் என்று, இதை கழித்து கொள்ள நம்ம மா இந்த பூமியில் வாழ்கின்ற மானிட ஜென்மத்திற்கு ஜென்மத்திற்கு இப்படி ஒரு வாய்ப்பினை இறைவன் நம்மளுக்கு அளித்திருக்கிறார். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த மகா கும்பமேளாவுக்கு சென்று அந்த திரிவேணி சங்கத்தில் நீங்கள் நீ நீர ஜல ஜனஸ்தானம் செய்து நீங்கள் வந்தீர்களானால் உங்களுடைய கர்ம வினைகள் உங்களை விட்டு கழிந்துவிடும் என்று ஒரு நம்பிக்கை இருக்காது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது மிகவும் நன்றி, மிகவும் நன்று. இந்த வாய்ப்பு கிட்டாது. இனிமேல் அடுத்த பிறக்கிறவனுக்கும் கிட்டாது, இனிமேல் பிறந்தவனுக்கும் கிட்டாது. இந்த இடைப்பட்ட வயதில் இருக்கும் நமக்கு தான் இது இப்போதைக்கு அது கரெக்டாக இருக்கும், சரியாக இருக்கும். அதனால் இந்த கும்பமேளாவின் இப்போ இந்த கும்பமேளாவில் பார்த்தீர்களானால் உலகெங்கும் இருக்க நாடுகளிலிருந்தும் இங்கே வருகிறார்கள், எல்லா மாநிலங்களிலிருந்தும் இங்கே வருகிறார்கள். யோகிகள், மகான்கள், சித்தர்கள், ஞானம் பெற்றவர்கள், சன்னியாசிகள், சிவனடியார்கள், இவர்களெல்லாம் அந்தந்த நதியில் போய் அவர்கள் தங்களுடைய கர்மாக்களை கழித்து கொள்ள. இன்னொரு விஷயம் என்னவென்றால், இந்த ஆன்மீகவாதிகள்லாம் தங்களுடைய தவ பலனால் அந்த தவ சக்தி இறையாற்றலை சேர்த்து வைத்திருப்பார்கள். இவர்கள் போய் அதில் நீராடும் போது இந்த நதிகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியை அடையுமா, தங்கள் பிள்ளைகளை போல் அழைக்குமா, வாருங்கள் இந்த நீ தண்ணீரில் வந்து நீராடுங்கள். ஏன்னா இந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த தேவதைகள் தெய்வங்களுடைய பாவ கர்மா இவங்க போய் குளிக்கும் போது அவங்க புனிதமாகிறார்கள், அந்த தண்ணி புனிதமாகிறார். அப்போ அதில் போய் நம்ம சாதாரண மனிதர்கள் போய் நம்ம குளிக்கும்போது நம்ம கர்மாக்கள் நம்ம பாவங்கள்லாம் அதில் கழிந்து விடும். இதுதான் இதில் சூட்சமம். எப்பவுமே வந்து இந்த சூட்சுமங்களுக்கு வந்து சாட்சிகள் இருக்காது, நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் அதோடைய இது. அதனால தான் கும்பமேளாவில் போய் அதை வந்து குளிக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் சூரியன் எந்தெந்த ராசியில் நிக் எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த ராசியில் பயணிக்கிறாரோ அந்த நதியில் அவர்கள் பயணி அந்த சூரியன் பயணிக்கிறார். இப்படி வந்து நம்மளுக்கு வந்து தெரியாமலே சில விஷயம் நடந்திருக்கு, நடந்து வந்து கொண்டே இருக்கிறது. இயற்கை தன் வேலையை கரெக்டாக செய்கிறது. நாம் தான் மனிதர்கள் மாயாவில் மாட்டிக்கொண்டு பல இன்னல்களும் துன்பங்களுக்கும் ஆளாகி அவமானங்கள் பட்டு அசிங்கப்பட்டு ஏன் இந்த பிறவி எடுத்தோம் என்ற ஒரு ஏக்கம், வருத்தம், சோகம், இதனால் வருகின்ற விளைவுகள் இப்படி இவ்வளவு அனுபவித்து என்ன நம்ம நாம் என்ன எடுத்து செல்ல போகிறோம்? ஒன்றும் கிடையாது. ஒரு திரையங்களும் ஒரு புதிய படம் அதை வெளியிடும்போது அது ஒரு அனுமதி டி டிக்கெட்டு வந்து ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுத்து அடித்து பிடிச்சி போயிட்டு வாங்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் பார்க்குறாங்க மனுஷன்.
ஆனால் நம்ம மனம் சுத்தம் பண்ணுறதுக்கு, நம்ம ஆத்மா சுத்தம் பண்ணுறதுக்கு, நம்ம குடும்பத்தில் இருக்க கர்மாலாம் கழிக்கிறதுக்கு, நம்மளை சுற்றி இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு இப்படி புனிதமான நதியில் நடக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு கும்பமேளா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அது ஏனோ தானோ ஏதோ நடக்கின்றது ஒரு நிகழ்ச்சி என்று நடக்கிறார்கள். கண்டிப்பாக தவற விடாதீர்கள் மக்களே. நான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், இதை போய் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி உங்களால் போக முடியவில்லை, அதில் வசதி வாய்ப்பு எனக்கு கம்மியாக இருக்குது, பொருளாதாரம் எனக்கு இல்லை அப்படிங்கும்போது உங்களால் முடிந்த ஒரு ஒரு பொருளாதாரத்தை இந்த கும்பமேளாவுக்கு செல்லுகின்றவர்களுக்கு அது நீங்கள் உதவியாக செய்யுங்கள். நீங்கள் கும்பமேளாவுக்கு சென்று வந்த பலனை நீங்கள் வந்து பெறுவீர்கள். அதேமாதிரி இந்த கும்பமேளாவுக்கு சென்று வருபவர்களுக்கு மகான்கள்ட்டையும் சித்தர்கள்ட்டையும் யோகிகள்ட்டையும் நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள வேண்டும். கண்டிப்பாக மானினா இருக்கும்போது இது போன்ற மகான்களிடம் ஆசீர்வாதம். ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமோ எவ்வளோ கர்மாக்களை நாம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அது தெரிவதில்லை. அது நமக்கு சாதகமாக இருந்தால் அது நல்லது அப்படின்னு நினைக்கிறோம், சாதகமாக இல்லை என்றால் அது கெட்டது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவ்வளோதான் விஷயம். ஆனால் இதுக்கு சேவிங் அக்கௌண்ட் மாதிரி உங்களுடைய பாவ கர்மாக்கள் உங்களுக்கு சேர்ந்து கொண்டே தான் இருக்கும். அது உங்களோட ஜாதகம், நீங்கள் பிறவி ஜாதகத்தில் நீங்கள் எப்போது எந்த பிறவியை எடுத்து அந்த காலகட்டத்தில் என்ன கிரகங்கள் என்ன இருந்ததோ அதில் வந்து உங்கள் கர்மாக்களை எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. அப்போ அது நேரம் எப்போ உங்களுக்கு கிட்டும் போது அப்போது இந்த கர்மாவும் சேர்ந்து உங்களை ஆட்டி படைக்கும். அதனால் இது முக்கியமான விஷயம். இந்த நீருக்கு வந்து மனிதன் பேசக்கூடிய இந்த பூமியில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சியிலும் பதிவு செய்யக்கூடிய தன்மை அது இருக்கிறது. தண்ணீருக்கு மட்டும், பஞ்சபூதங்களுக்கும் இருக்குது, தண்ணீர் மட்டும் கிடையாது. இந்த பஞ்ச ஆனால் தண்ணீருக்கு வந்து ஃபஸ்ட்டு, இந்த மண்ணுக்கும் இருக்கிறது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டாம். இது இதோட வரலாறு வந்து சொல்லி கொண்டு இருந்தால் நீண்ட நேரம் போய் கொண்டே இருக்கும், வீடியோ பெருசாக ஆகி கொண்டே இருக்கும். நீங்கள் நெட்டில் போயிட்டு பாருங்கள், இந்த கும்பமேளா என்னன்னு பாருங்கள், செய்யுங்க. அதில் வந்து ஜென்ரலாக தான் போட்டிருப்பாங்க, எங்களை மாதிரி சூட்சும விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க. மெயினாக உங்கள் பித்திருக்கும் இந்த பாவ கர்மான்றது நீங்கள் வந்து இதில் போக்கிக் கொள்ளலாம். கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறது எனக்கு. நீங்கள் போ அப்படி போயிட்டு வந்தாலோ இல்லை நீங்கள் அது மாதிரி போயிட்டு வரவங்களுக்கு நீங்கள் உதவி செய்தாலோ அதுக்கு அதிலேருந்து நீங்கள் சில கர்மாக்களை உங்களை விட்டு விடுபட்டு போகிறது, உங்கள் மனம் லேசாகவும் உடல் லேசாகவும் இருந்து ஒரு ஆத்ம சந்தோஷம், இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அடைவதை நீங்கள் உணரலாம். ஆனாலும் கண்டிப்பாக நீங்கள் சென்று வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.